4 சுற்றுகளில் பிரதமர் நரேந்திர மோடி பின்தங்குகிறார் வாரணாசி தொகுதியில். இதே போல 5000 வாக்குகள் தொடர்ந்து காங்கிரஸ் வேட்பாளர் 1600 வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரஸ் வேட்பாளர் அஜய் ராய் இப்போது முன்னிலை வகிக்கிறார்.
தோல்வி பயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலா தமிழ்நாட்டுல அவர்கள் டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோயம்புத்தூர். நீங்க கவுண்டிங் ஆரம்பிச்சு 3-4 ரவுண்ட்லயே தெரிஞ்சிடும் உங்க டெபாசிட் வாங்க மாட்டாங்க.
ஆட்டை அறுத்தலாம் ஐயா.
அறுத்துருங்க போங்க.
சரிங்க ஐயா.
எப்படி உங்களுக்கு பாஜகவுடைய வெற்றி எப்படி தெரியுது?
அறுதி பெரும்பான்மையோட ஆட்சி பிடிக்கும்.
மச்சான், வர வர காமெடி டைமிங் சான்ஸே இல்ல மச்சான்.
உறுதியா சொல்றீங்களா?
சந்தேகமே இல்லை.
எங்கடா இந்த ஏரியால தான் இருக்கான். அவன் மட்டும் என் கல்ல மாட்டல வெட்டாம விட மாட்டேன். டேய்
என்றால் மாண்புமிகு பாரத பிரதமரோட அல்லது மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா, ஜேபி நட்டா, எடியூரப்பா, இவங்க 4 பேரோட ப்ரோக்ராமும் இந்த ஒரு 10 நாளாக வாட்ச் பண்ணீங்களா?
டெவலப் பண்றியோ?
10 நாளாக கர்நாடகா எலெக்ஷன்ல காங்கிரஸ்னு ஒரு கட்சி இருக்கான்னே பேசப்படலை அந்த அளவுக்கு.
கிரவுண்டு மொத்தம் ஆளுங்க இருக்கலாம், ஆனா ஆடியன்ஸ் எல்லாரும் ஒருத்தனை மட்டும் தான் பார்ப்பாங்க. கேள்விப்பட்டிருக்கியா? ஆட்ட நாயகன்.
போன தரம் தேர்தலில் bjp ஜெயிச்சது 104, இந்த தரம் 114க்கு மேலதான் இருக்கும்.
தமிழக பாஜகனுடைய வளர்ச்சியை நீங்க எப்படி பாக்குறீங்க இப்போ?
நான் வந்து இம்பார்ஷியலாவே அனலைஸ் பண்றேன்.
ஏன்டா டேய், இது வரைக்கும் நீங்க போற காரியம் ஏதாச்சும் விளங்குதாடா? பஸ்ல இருந்து பஞ்சாயத்து வரைக்கும் செருப்படி வாங்குறீங்களே, அப்புறம் எதுக்குடா உங்களுக்கு இன்னும் இந்த வரத்துக்கு வருவான்?
2019 மாண்புமிகு பிரதமர் மோடிக்கு எதிராக ஒரு பெரிய எதிர்பிம்பம் கட்டமைக்கப்பட்டது. இன்னைக்கு அப்படி இல்லை.
என்கிட்ட வச்சுக்கிட்ட விளக்கு மறு பிஞ்சிரும்.
நீ ரொம்ப கோவமா இருக்க, நான் அப்புறமா வந்து மீட் பண்றேன்.
நீ எப்ப வந்தாலும் நான் இப்படித்தான்டா இருப்பேன்.
நீங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல கிராமங்கள்ல கூட அவங்களுக்கு கழிவறை இல்லாத வீடு இல்லாதவருக்கு வீடு, கழிவறை இல்லாதவருக்கு கழிவறை.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
ஆகவே திட்டங்கள் போய் சேர்ந்துருக்கு. அதனால இன்னைக்கு bjp கொடி பறக்காத கிராமம் இல்ல.
நான் பார்க்கல. நல்லதா போச்சுப்பா. சத்தியமா நான் பார்க்கல. பார்க்கல போங்கடா, அதை ஏன்டா கூப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
அதை வந்து பத்திரிகையாளர் மணி போன்றவர்கள் வந்து பகிரங்கமாக ஒத்துக்கொள்கிறாங்க. இது எவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டா கன்வெர்ட் ஆகும் என்னங்கிறதெல்லாம் தேர்தலை பொறுத்தது.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களா? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.